ஓம் நம சிவாய வாழ்க. தமிழ் மருத்துவத்தில் நம்ம உணவே மருந்து. இன்னைக்கு உணவே மருந்துன்றது என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு தொகுத்து பார்க்க போகிறோம். தமிழ் மருத்துவத்தில் நிறைய மருத்துவங்கள் நிறைய இருக்குது. சித்தாவில் வந்து நிறைய மருத்துவங்கள் இருக்குது. நாட்டு மூலிகைகள் நிறைய மருத்துவங்கள், அலோபதியில் நிறைய மருத்துவம். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு நாட்டு மூலிகை வந்து உணவே மருந்துன்னு நான் சொல்கிறேன். முதல் பார்த்தீங்கன்னா ஒரு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, சோற்று கற்றாழை, எலுமிச்சம்பழம் ஒன்று. இதை வந்து காய்வேட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்மளுடைய அன்றாட உணவில சேர்த்தக்கூடிய இஞ்சி ஒன்றுங்க. நம்ம இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம இதெல்லாமே தேடுதல். நம்ம வந்து உணவே மருந்தை வந்து நம்ம எப்படி உடலை பாதுகாத்துக்கின்றது, இதெல்லாம் ஒரு தேடுதல். வாங்க இன்னைக்கு வீடியோவில் சந்திப்போம். மெயினான விஷயம், எந்த நோய் இல்லைனாலும் இதை நீங்கள் எடுத்துக்கலான்றது என்னுடைய மனமார்ந்த ஒரு வேண்டுகோள். உடலுடைய வெயிட், உடல் பருமன், தொப்பை, உடல்லாம் பெருசாக வருது, தொந்தி வருதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து சிம்பிளான ஒரு ஈஸியான மெத்தட்ல உடலுடைய வெயிட்டை குறைக்க முடியும். முடிந்த அளவுக்கு இதை வந்து எடுத்துக்கிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லலாம், சார் நல்லா என்னுடைய கொழுப்புகள்லாம் கரைஞ்சு வெளியில ஏறி இருக்குது, வெயிட் லாஸ் ஆகுது, கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றத நீங்க உணர முடியும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு இந்த பதிவு கொடுக்குறேன். இப்ப சோற்று கற்றாழை என்று சொல்றோம். சோற்று கற்றாழையுடைய பயன்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உடலுடைய வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல் சோற்று கற்றாழை. தன் அறியாம நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணங்கள்லாம் அனைத்தும் வெளியேறக்கூடிய ஆற்றல். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உடல் உஷ்ணம் ஏற்பட்டால் என்ன விளைவுகள் ஏற்படும்ன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் நான் சொல்லணும், உடல் உஷ்ணம் அதிகமா இருந்த போது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் தடை ஏற்படும். உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். உடல் உஷ்ணத்தை தணிக்க வேணும், அவங்க வந்து இதை எடுத்துக்கணும். அணுக்கள் நீர்த்து போகக்கூடிய ஆற்றல் உண்டு உடல் உஷ்ணம் அதிகமானால். அதே மாதிரி கண் எரிச்சல் ஏற்படும், முடி உதிரும், ஜீரண சக்தி சரியா ஆகாது, உடல் சோர்வு வரும், கை கால் பெயின் வரும். உடல் உஷ்ணம் ஏற்பட்டால் இதெல்லாம் வரும். எப்பயுமே ஆக்டிவா இருக்க முடியாது. உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க ஆக்டிவா இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம தோல் வியாதி வரும் அதிகமா, மலச்சிக்கல் ஏற்படும். உடல் உஷ்ணம் இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும், பிபி ரைஸ் ஆகும். இதெல்லாம் நம்ம வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல். உடல் உஷ்ணம் அதிகமானா பைல்ஸ் ஏற்படும். பைல்ஸ்னா உங்களுக்கு தெரியும், மூலம், உள் மூலம், வெளி மூலம், இதெல்லாம் வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. அற்புதமான ஆற்றல். அதே மாதிரி இஞ்சி எடுத்துட்டிங்கன்னா இது உணவே மருந்து தான். இஞ்சி நம்ம ஏன் நம்ம பண்றோம்? நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்கள் அனைத்தும் ஜீரண சக்தி பண்றது அல்லாமல் நம்ம உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால்களை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. உடலுடைய நீர்களை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் இஞ்சிக்கு உண்டு. சரிங்களா? அப்ப நாம இஞ்சியை நம்ம பயன்படுத்துறோம். எலுமிச்சம்பழமும் அதே மாதிரி தாங்க. சுகர் உள்ளவங்க கண்டிப்பா எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துங்க. சுகர்ல இருந்து நார்மல் ஆயிக்கலாம். சுகர்ல இருந்து புண்ணு வெளியில வராது, கொப்பளங்கள் வராது. நான் எப்பயுமே என்னோட வீடியோவில் சொல்லுவேன், சுகர் உள்ளவங்களுக்கு சிம்பிளான மெத்தடு, டெய்லி சாப்பிடக்கூடிய உணவுல வந்து ஒரு 10 டிராப்ஸ் ஒரு அரை ஸ்பூன் எந்த உணவாக இருந்தாலும் கலந்து 3 வேளையும் பயன்படுத்திட்டு இருங்க. சுகரை பற்றி நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுகர் சுகர் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு சுகரை விட்டு வெளியில ரிலீவ் ஆக மாட்டோம். சுகர் ஒன்றும் பண்ணாதுன்னு நினைச்சுக்கங்க. 30-40 வருஷம் சுகர் இருக்கிறவங்க அருமையாக வாழலாம், எந்த தொந்தரவும் கிடையாது. மன அழுத்தம் இருந்ததுன்னா தொந்தரவு வரும். அப்ப நம்ம வந்து லெமனை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறேன். மல்லி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆக்டிவான விஷயம். தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு, அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு, ரத்தத்தில் வந்து கிருமிகளை வந்து வெளியேற்றத்துக்கு இது வந்து அற்புதமான விஷயம். கணைய சம்பந்தப்பட்டவங்க, நாம் சொல்லுவோம் கணையத்துக்கு வந்து நிறைய விஷயத்தை நிறைய கொடுத்துருக்குறேன். கணைய சம்பந்தப்பட்டவங்க இதை வந்து இந்த சூப்பை எடுத்துக்கணும், நம்ம ஜூஸை எடுத்துக்கணும். பச்சையாகவே வந்து ஜூஸை எடுத்துக்கணும். மல்லியிலேயே டெய்லியே நீங்கள் வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. உணவுக்கு முன்ன பின்னாலாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, மதியானத்துக்குள்ளார எடுத்து ஒரே ஒரு கப்பு எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு லெமனுடைய டிராப்ஸு, கொஞ்சோண்டு இஞ்சி சாறு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் கலந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கங்க. உங்கள் உடலுடைய ஆக்டிவ் எப்படி இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து ஒரு 30 நாளைக்கு எடுத்துங்க. கணைய சம்பந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இதை எடுங்க. வெண்பூசணி சொல்லியிருக்கிறேன், சுரக்காய் சொல்லியிருக்கிறேன், மல்லி இலை சொல்லியிருக்கிறேன். இதை ஜூஸ் எடுத்துட்டீங்கன்னா கணையத்துக்கு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி சொல்ல மூக்கிரட்டையை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மில்லியன் கணக்கில் மக்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மூக்கிரட்டை பதிவு வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர்னாச்சு நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. ஃபோன் மூலயமா வந்து நேரில் சந்திப்பாங்க. சார் மூக்கிரட்டை சரியா தெரியல, மூக்கிரட்டை இதுதானா, என்னென்ன வடிவத்தில் இருக்குது, போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுப்பேன். மூக்கிரட்டைனால என்ன பயன் இருக்குது அதை பற்றி நிறைய பதிவில் இருக்குது. ஆனால் மக்களுக்கு நிறைய தெரியலிங்க. ஆனால் டைரெக்டாக என் நம்பரை எடுத்துட்டு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து மூக்கிரட்டை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயும் கொடுத்துருக்கிறேன், வெண்பூசணி கொடுத்துருக்கிறேன், சுரக்காய் கொடுத்துருக்கிறேன், மல்லி இலை ஜூஸ் கொடுத்துருக்கிறேன். மூக்கிரட்டை அரைச்சி தேன் கலந்து சாப்பிடலாம். மூக்கிரட்டை டெய்லி சூப் போட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி உப்பு அதிகமாக இருக்கிறவங்க மூக்கிரட்டை குறைவாக பயன்படுத்தணும். 2 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கணும் மூக்கிரட்டை. உப்புடைய அளவு இருக்கிறவங்க ஜீரண சக்தி பண்ண முடியாது, அதை பகலில் தான் எடுத்துக்கணும். அதை பற்றி மூக்கிரட்டை பற்றி நிறைய கொடுத்துருக்காரு. இன்னைக்கு பொறுத்தளவு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற ஃபேக்ட் எப்போ சீக்கிரமாக ரிலீவ் ஆகணும், உடல் வெயிட்டை நம்ம எப்படி சீக்கிரமாக குறைக்கணும், உணவேல கண்ட்ரோல் பண்ணி உடல் வெயிட்டை குறைக்க கூடாது, மாத்திரை எடுத்துக்கிட்டு உடல் வெயிட்டை குறைக்க கூடாது. சைடு எஃபெக்ட் வந்துடும், கண்டிப்பா வந்துடும், சுகர் வந்துடும். நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தீங்கனாலும் சுகர் வரும். மாத்திரைகள் உடல் வெயிட்டுக்காக மாத்திரைகளை எடுத்துட்டீங்கனாலும் சுகர் கண்டிப்பா வரும். யார் ஒருத்தர் உடல் வெயிட்டை குறைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சுகர் வரும். உடல் வெயிட்டை உணவுல கண்ட்ரோல் இருக்கணுங்க. உணவை வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு உணவை குறைச்சி எடுக்கக்கூடாது. நாம சாப்பிடக்கூடிய கலோரியின் எவ்வளவுக்கு வந்து வேலை செஞ்ச குறையுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவை எடுத்துக்கணும். பசி ஏற்பட்டா உணவை எடுத்துக்கணும். அதுக்கடுத்து கொஞ்சம் சின்ன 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 விஷயத்தெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளார தள்ளிக்கணும். நிறைய சாப்பாடை தள்ளாம பசிக்கும் போது எதை உள்ளுக்குள்ளார போட்டுக்கணும். கடலை மிட்டாய், கடலை பருப்பி, நடக்கடலை, காய்கறிகள், கேரட்டு, இந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்துக்கணும். பழங்களை எடுத்துக்கணும். சீக்கிரமா ஜீரணம் ஆகக்கூடிய பொருள்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவை குறைச்சிக்கலாம். அதுக்காம எதுவுமே சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணி 2 இட்லி 1 தோசை சாப்பாடு 50 கிராம் இப்படி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் சோர்வு வரும், உடல் வந்து வெயிட்டு குறையும், ஆட்டோமேட்டிக் வெயிட்டு குறையும், சத்துமானம் இருக்காது, பிபி வரும், சுகர் வரும். உணவை எல்லாம் எடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உடல் உழைப்பு வேணும். நிறைய வந்து இஞ்சி பூண்டுகளை பயன்படுத்துங்க. நம்ம கொழுப்பு வந்து தானே கரைய ஆரம்பிக்கும். டெய்லி சுடு தண்ணி ஒரு கப்பு எடுங்க. நைட்டு தூங்கும் போது ஒரு கப்பு எடுங்க. காலையில எந்திரிச்சு ஒரு 200 மில்லி சுடு தண்ணி எடுங்க. முருங்கைக்கீரையும் எலுமிச்சங்காயும் சூப் போட்டு எடுங்க. உடல்ல இருக்கிற ஃபேக்ட் குறைஞ்சு உடலுடைய வெயிட் குறையும், தொப்பை குறையும். நம்ம வீடியோவில் நிறைய கருத்துக்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜூஸ் பொறுத்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை நம்ம வந்து ஒரு மூணு கொத்து எடுத்துக்கலாங்க. சின்ன கருவேப்பிலையில் ஒரு 3 கொத்து எடுத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு 3 டம்ளர் நம்ம வீட்டில் எல்லாருமே பயன்படுத்தணும். அதே மாதிரி மல்லியிலே ஒரு 2 நம்ம பெருசாக, சரிங்களா? மல்லியிலே அதிகமாக சேர்த்துறதோட தப்பு வராதுங்க. கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக கொடுத்துருக்குறேன். மல்லியிலே நம்ம எப்படி நம்ம சூப் பண்ணணும், எப்படி பச்சையாக ஜூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம வீடியோவில் இருக்குங்க. இப்போ நம்ம மல்லியிலே நம்ம வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கிட்டோம். இதோடைய ரேசியோ இவ்வளோ தான் சேர்த்தணும்னு கிடையாது. நம்மளுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா 2-3 பேர் எடுத்துக்கலாம். சிங்கிள் ஆளுன்னும் போது குறைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து வியாதி உள்ளவங்க மட்டும்தான் எடுக்கணும் கிடையாது. என்னை கேட்டால் அனைவரும் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறவங்க எடுங்க. கண்டிப்பாக ஆயிலும் ஆரோக்கியம் வாழ்றதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்கும். நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நம்ம வந்து இஞ்சி ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதிகமாகவும் எடுக்கக்கூடாது, இஞ்சி இல்லாமல் உணவு எடுத்துக்கக்கூடாது. அதிகமாக எடுக்கக்கூடிய காரத்தன்மைங்க, சரிங்களா? அல்சர் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். அதனால வந்து இது எல்லாமே சேர்த்தோன்னா எந்த அல்சரும் வராதுங்க. இஞ்சி பூண்டு கம்பல்சரி போட்டு கொதிக்க வச்சு தண்ணி எடுத்துட்டீங்கன்னாக்கிற சிறப்புங்க. இஞ்சி பூண்டு இஞ்சிலாம் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து கழுவி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே மேலே கழுவிட்டோம்னா தோல் சீவில் ஒரு சும்மா ஒரு இஞ்சிக்கு போட்டுக்கிட்டா போதும். ஒரு 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு ஒரு 4 பேர்த்துக்கு பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாமே உணவு மருந்து தாங்க. ஆனால் நம்ம சரியான நேரத்தில் எந்த டைமில் எதை எடுத்தால் நம்ம உடல் ஆரோக்கியம் தரும்னு தெரியும். ஒரு கொஞ்சோண்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டுங்க. ஒரு இஞ்சி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம சோற்று கட்டையில எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம சோற்று கட்டையில் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் நம்ம வீடியோ நிறைய வீடியோவில் கொடுத்துருக்குறேன். குருமா வைக்கலாம், பொரியலாவும் பண்ணலாம், சாம்பாரும் வைக்கலாம், புளிக்குழம்பும் வைக்கலாம். சோற்று கட்டையில அத்தனை வடிவு இருக்குது. ஃபர்ஸ்ட் கீழ்பாகம் அறுத்துட்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சிருவோம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போட்டிங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற வந்து அந்த மஞ்சள் கலர் ஜெல் எல்லாமே வெளியில் வந்துடும். அடுத்த நாள் அதை எடுத்து அடுத்த நாள் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. இதை அறுத்துட்டிங்கன்னா மஞ்சள் கலரே வராது பாருங்க. உங்களுக்கு அறுத்துங்க வச்சிருக்கிற எவ்வளோ நேரம் ஆனாலும் மஞ்சள் கலர் வராது. ஏன்னா அந்த தண்ணி அறுத்து வச்சிருக்க ட்ரப்பில் பார்த்தீங்கன்னா கருப்பாக அந்த தண்ணியெல்லாம் மாறிடும். அது நமக்கு வேண்டியதில்லை. அந்த பால், இதோடைய பால்ன்றதா மஞ்சள் கலராக வருது. இப்போ கிடையாது. இந்த மஞ்சள் கலருடைய பால் எதுக்கு சிறப்பு அப்படின்னா புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல். காலில் இருந்தாலும் சரி, தொண்டையில இருந்தாலும் சரி, புண்ணுங்களை ஆற்றக்கூடிய ஆற்றல். கால் வெடிப்பு இருந்தாலும் சரி, வெட்டுக்காயம் இருந்தாலும் சரி, ஆறாத புண்ணு இருந்தாலும் சரி, இதோடைய பால் மஞ்சளாக வர்ற பால் உடைய வச்சிங்கன்னா சரியாயிரும். அதே மாதிரி பிரம்மந்தனுடைய பால் வச்சிங்கனாலும் ஆறிடும். எல்லாமே மருத்துவ குணம் தான். இப்போ வந்து பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக இருக்குது. இப்போ எப்போயும் அறுத்து வச்சுட்டேன், சரிங்களா? இப்போ நாம இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம தேவைக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ஒரு 10 நாள் தொடர்ந்து எடுத்துட்டு கமெண்ட்ஸில் வாங்க. இதை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொல்லி கொடுத்ததை நீங்கள் பயன்படுத்திட்டு இப்போ உங்களுக்கு உடலுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவுக்கு மட்டும் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். முறையை பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு இவ்வளோ நாச்சு எடுக்கணும், ஒரு 4 இன்ச்சுக்கு எடுக்கணும், கம்பல்சரி 4 இன்ச்சுக்கு எடுக்கணும். எப்பேற்பட்ட பைல்ஸாக இருந்தாலும் சரி 90 நாளைக்கு இதை வந்து உள்ளார எடுங்க, பைல்ஸ் குணமாயிரும். ஆப்ரேஷன் வேண்டியது இல்லைங்க, மாத்திரை மருந்து வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை. காரத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா போதும், பச்சை மிளகாய் மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும். நல்லா மோர் சாதம் எடுத்துங்க, தயிர் சாதம் எடுத்துங்க, ஒரு தொந்தரவு வராது. சரிங்களா? அதே மாதிரி பைல்ஸ் இருக்கும், மாமிஸ் தான் அவாய்ட் பண்ணிடணும். பைல்ஸ் குணமாகிற வரைக்கும் மாமிஸ் தான் அவாய்ட் பண்ணிடணும். இது பார்த்தீங்கன்னா இப்படியேவும் நம்ம வந்து ஜூஸை போடலாம், தப்பு கிடையாது, எந்த உடைய குறைபாடும் கிடையாது. என்ன இந்த மேலே தோல் வந்து ஹார்டாக இருக்கும், திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இந்த தோலை மேலே எடுத்துரும். இப்போ நீங்கள் எந்த பக்கம் செதுக்குனீங்கனாலும் அந்த மஞ்சள் ஜெல் வராது. ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி தண்ணிக்குள்ளார போட்டு வச்சிட்டிங்கன்னா எல்லாமே போயிடும். பார்த்துங்க, வராது. நான் பயன்படுத்தக்கூடிய விஷயம், நான் மக்களுக்காக ஒரு 30-40 வருஷமாக மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நான் பயன்படுறதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். முன்னோர்கள் பயன்படுத்துன விஷயத்தை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம வந்து மேலே இருக்கிறத அப்படியே எடுத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா டவுன்லாம் வந்து நிறைய வந்து சோற்று கற்றாழை ஜூஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து வில்லேஜ் சைடில் வந்து இது வந்து கண்ட இடத்துல கிடைக்கும், எங்கே வேணால் கிடைக்கும். யாரும் அதை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இதோடைய மருத்துவ குணங்கள் யாருக்குமே தெரியாது. இதை பயன்பாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். ஒரு ஜூஸ் போட்டு சாப்பிட்டுவாங்க. பாருங்கள், அறுத்தாச்சு, எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு பார்த்துங்க. எந்த உடைய மஞ்சள் இது வராது. சரிங்களா? இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னா, இது அப்படியே இதுக்குள்ளே இருக்கிற ஊணுகளை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் இதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க. இதை இதால முடிக்கிறதில்ல. இது எது எதுக்கெல்லாம் உங்களை வந்து பயன்படுத்திக்க சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். இப்போ இது இருக்கு பார்த்தீங்களா, இதை உடல் முழுசும் தேய்ச்சி குளிங்க, ஃபேஸுக்கு தேய்ச்சி குளிங்க, நைட்டு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கங்க, காலையில் குளிச்சுங்க. அதே மாதிரி பொடுகு இருக்கிறவங்க தலைக்கு நல்லா தேய்ச்சிக்குங்க, காலையில் குளிங்க, உடல் முழுசும் தேய்ச்சி குளிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிம்பிள்ஸ் வராது, சொறி சம்மந்தப்பட்டது வராது, அரிப்பு வராது, தோல் வெடிப்பு வராது, தோல் வந்து வறட்சி ஆகாது, சைனிங் கொடுக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வந்து க்ரீம்லாம் அப்ளை பண்ணுவோம். ஒரு க்ரீமுக்கு வேண்டாங்க, இதை மட்டும் டெய்லி அப்ளை பண்ணிட்டு வாங்க. டெய்லி தூங்கும் போது அப்ளை பண்ணிட்டு படுத்து விட்டு காலையில் குளிர்ந்தண்ணியில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஒரு 10 நாள் தொடர்ந்து பண்ணுங்க. உங்களோட ஃபேஸுடைய ஷைனிங் எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ல கொடுங்க. ஏன்னா நம்ம APK vlogs உடைய இது என்னன்றது உங்களுக்கு அப்பதான் தெரியும். நான் சொல்றதை வந்து பயன்படுத்துங்க. இதை நல்லா ஃபேஸ் நல்லா அப்ளை பண்ணுங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க பகல் அப்ளை பண்ணிருங்க, 2-3 மணி நேரம் விட்டுருங்க. தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்க, குளிர் தண்ணியில். இந்த மாதிரி சுரண்டி போட்டாச்சுங்க. அடுத்து இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். எவ்வளோ அரிப்பாக இருந்தாலும் நின்று போயிடும். இந்த சோற்று கற்றாழை ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்குறேன். வெரிகோஸ்க்கு இதை சோற்று கற்றாழை எப்படி பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்குறேன். வெரிகோஸ்க்கு எப்படி தேய்ச்சா வெரிகோஸுடைய நரம்புகள் சுருளும், சுருள் இருக்கிறத வந்து குறைய ஆரம்பிக்கும், ரத்த நாளங்கள் ஓடுறதுக்கு எப்படின்றது கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த ஒரு ரெண்டாவது பீஸ் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி அறுத்து டெய்லி மென்று சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் உஷ்ணம் ஆட்டோமேட்டிக் குறையும், அல்சர் வந்து குணமாகும், பைல்ஸ் ஆட்டோமேட்டிக் ரிலீவ் ஆகும். இது எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா சுகர் நார்மலுக்கு வரும். டெய்லி 4 பீஸ் உள்ளார எடுக்குது. இதை தொடர்ந்து ஒரு 30-40 நாளைக்கு தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாருமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், அது ஒரு வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஜூஸ்க்கு நம்ம போட்டுக்குவோம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போடும் போது உங்களுக்கு வந்து தெரியாது, சாப்பிட்றதெல்லாம் தெரியாது. சரிங்களா? இது வந்து ஒருத்தர் ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் கொடுத்துருக்குறேன். இந்த ஜெல்லை நல்லா ஃபேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இது வேஸ்ட் ஆகாது, நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இதை மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைக்கலாங்க. கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு ஒரு ஸ்பூனுக்கு மேலே விட்டுக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம 2-3 பேர் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. எப்பயுமே சாப்பிடும் போது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு புழிஞ்சிங்கன்னா ஒரு 10 சொட்டு சாப்பிட்டுக்குங்க. சுகர் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, சுகர் இல்லாதவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாடுங்க, வருமுன் பாதுகாப்போம். லெமன் சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா சுகர் கண்டிப்பாக வராது. கொலஸ்ட்ராலை குறைக்கணும் லெமன் டீ போட்டுங்க. ஆட்டோமேட்டிக் கொலஸ்ட்ரால், நீங்கள் என்ன மாமிசம் சாப்பிட்டீங்கனாலும் சரி, லெமன் டீ டெய்லி எடுங்க. நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். கொலஸ்ட்ரால் நிற்காது, பேட் கொலஸ்ட்ரால் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இவ்வளோதாங்க விஷயம். இந்த கருவேப்பிலை பழம் அப்படிதான் வீட்டிலேயே வளர்த்துனீங்கன்னா கருவேப்பிலை செடி, இந்த கருவேப்பிலை பழத்தை எப்படி பயன்படுத்தணும், இது என்னென்ன வியாதிகளை நம்ம குணப்படுத்துறது நம்ம வீடியோவில் கொடுத்துட்டு பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அம்மா இதை போட்டு அப்படியே அரைங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. அவ்வளோதாங்க. ஈஸியான மெத்தடுங்க. நம்ம வந்து இது எவ்வளோக்கு அளவு பயன்படுத்துகிறோமோ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முறையாக வந்து வடிக்காமையே குடிக்கணும், நல்லா மென்று குடிக்கணுங்க. இதை வந்து சில பேர் வடிச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு ஆலோசனை. அது குடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் விஷயம். ஏன்னா அதில் வெறும் வேஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை வந்து நல்லா அரையாதுன்னு வச்சுங்களேன். இப்போ நாம் வந்து எல்லாம் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நாம் வந்து போட்டாச்சு. இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உடலுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். உணவே மருந்து அப்படின்றது. தம்பி இந்தாங்க எடுத்துங்க, குடிச்சு பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அம்மா வாங்கம்மா, நீங்கள் ஒன்று எடுத்துங்க, சாப்பிட்டு பாருங்க சாமி. அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க.
இவ்வளோதாங்க விஷயம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். உள்ளார எடுத்துட்டிங்கன்னா குளு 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 குளுன்னு இருக்கும். எந்த உடைய சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. இது யார் வேணால் எடுத்துக்கலாம், எந்த வியாதி இருக்கிறவங்க வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து நிகழக்கூடிய ஆசை. உடம்பு வெயிட்டாக இருக்குதே, வெயிட்டாக இருக்குன்னு தயவு செய்து மாத்திரை மருந்துகள் எடுத்துக்காதீங்க. உணவை குறைக்காதீங்க, வாக் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி உணவே மருந்து எடுத்துங்க, தானே ஃபேக்ட் குறையும், உடல் வெயிட்லாம் குறையுன்றதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த முழு பதிவு வச்சுக்கிறோம். தோல் சம்பந்தப்பட்ட வியாதியிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், மலச்சிக்கல்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், பைல்ஸ்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், பிபில இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், சுகர்ல இருந்து நார்மல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ உடைய விஷயங்கள் இது வந்து நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு வந்து சோற்றுக்கற்றாழை ஜூஸில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதங்கள் இருக்குது. கண் பார்வைக்கு வந்து நாம் கொடுத்துருக்கிற நரம்பு நடுக்கத்திலிருந்து ரிலீவ் பண்ணிக்கிறோம். இது நிறைய விஷயங்கள் ஃபேக்டை வந்து கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி தமிழ் மருத்துவத்தை பயன்படுத்தி சித்த வைத்தியத்தை பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மொத்தம். மீண்டும் நாளை சந்திப்போம் நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.